ஹே காய்ஸ், இது கொழும்பு டே அவுட்டோட செகண்ட் டே மினி vlog தான். ஸோ நாங்கள் கொஞ்சம் எழும்புறதுக்கு லேட் ஆகிட்டு, because நாங்கள் இவ்வளோ நாள் சு- ஊர் சுற்றின களைப்பெல்லாம் எங்களுக்கு இன்றைக்கு தான் அப்படி காட்டுச்சு. ஸோ படுத்ததெல்லாம் நேரம் போனதே தெரியல. ஸோ எழும்பின உடனே பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு ரூம் செக் அவுட் ஆகிட்டு நாங்கள் வலிக்கிட்டோம். அண்ட் ஃபர்ஸ்ட் எங்கே போகலாமண்டு கேட்கும்போது port city போகலாம்ன்ற ஐடியா. ஸோ port city தான் போயிருந்தோம். அந்தளவுக்கு பெரிய ஹைப் இல்லை. ஏனென்னா port city இப்போ தான் கட்டி கொண்டிருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் அண்ட் பிளான். அந்த போர்ட் சிட்டியோட அழகே அந்த பீச்சில் தான் அடங்கியிருக்கும். உண்மையிலே ஒரு அமைதியான பீச். அந்த நாங்கள் போயிருந்த நேரம் அந்த பீச்சுக்கு பக்கத்துல இருந்த ரெஸ்டாரண்ட்ஸ் கூட ஓப்பன் ஆகையில் ரொம்ப அமைதியாக இருந்தது. உட்காந்துருக்கிறோம், ரொம்ப மனதுக்கு ஒரு அமைதியான இடம் அந்த இடம். ஸோ அங்கேயும் போயிட்டு அதை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்ததாக போனது ஹெவ்லாக் சிட்டிக்கு. Because ஒரு குட்டியோரு ஷாப்பிங் எங்களுக்கு இருந்தது. அதையும் போய் படபடன்னு முடிச்சுட்டு ரொம்ப நேரம் அங்கே நாங்கள் மினக்கடையில் முடிச்சுட்டு ஸோ வெளில வந்தாச்சு. இப்போ எங்களோட கண்ணுக்கு முன்னால் ஒரு பெரிய பில்டிங் தெரியுது இல்லையா, இதுதான் இலங்கையோட கௌரவ ஜனாதிபதி மாளிகை. ஸோ அதையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு, ஸோ வெளிலேருந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது, கண்ணுக்கு அவ்வளோ காட்சியாக இருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு தான் இப்போ கிளம்பிட்டோம்.